பர்கூர் மலைப்பகுதி தேவர்மலை ரோட்டில் இன்று மாலை ரோடு ஷோ நடத்திய ஆண் யானை ஆபத்தை உணராமல் செல்ஃபி எடுத்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டவர்கள். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அடுத்துள்ள பர்கூர் மலைப்பகுதி இது தமிழக கர்நாடக எல்லை பகுதியில் அமைந்துள்ளது. இதில் ஒரு பகுதியான தாமரைக்கரையில் இருந்து தேவர்மலை செல்லும் ரோட்டில் நேற்று மாலை ஒற்றை ஆண் யானை ஒன்று வனப்பகுதிக்குள் இருந்து நடு ரோட்டிற்கு ரோடு ஷோ நடத்தியது. இதனை தேவர்மலை தாமரைக்கரை செல்லும் மலைவாழ் மக்கள் மற்றும் ஆசிரியர்கள் காட்டு யானையை பார்த்து ஸ்தம்பித்து தங்களது வாகனங்களை ரோட்டில் நிறுத்திவிட்டு பார்த்தனர். சில மலைவாழ் மக்கள் அதனை வனப்பகுதிக்குள் செல்லுமாறு தங்களது பாசையில் பேசினர். மேலும் சிலர் ஆபத்தை உணராமல் ரோடு ஷோ நடத்திய ஆண் யானையுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். அரை மணி நேரம் அப்பகுதியில் ரோடு ஷோ நடத்திய ஆண் யானை வாகனங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு எந்தவித பயத்தையும் ஏற்படுத்தாமல் வனப்பகுதிக்குள் சென்றது. இதனால் அரை மணி நேரம் தேவர்மலை தாமரைக்கரை இடையே போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.